ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சயலக்கண பத்ததி முறையை உருவாக்கி மற்றும் கற்றுக் கொடுத்த அட்சயலக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள் மற்றும் நன்றிகள். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஏஎல்பி ஜோதிட முறையில் ஆய்வு செய்து போடும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா இங்கே இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அட்சயலக்கண பத்ததி முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது ஒரு அறுபத்தைந்து வயதுடைய பெண்ணின் ஜாதகம். அவர் வந்து இந்த காலகட்டங்களில் மார்பக புற்றுநோய் சம்பந்தப்பட்ட நோயினால் அவதியுறார். இந்த நிகழ்வை நம்ம எப்படி வந்து ஏஎல்பி முறையில் எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இவர் பிறந்தது சிம்மராசி, விருச்சிக லக்னம். அறுபத்தைந்து வயதிற்குரிய வளர்ந்த அட்சய லக்னமாக வந்தது ரிஷப அட்சய லக்னம். அதன் அதிபதி சுக்கிர பகவான் இரண்டாம் வீடாகிய மிதுனத்தில். மார்பகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்றது வந்து நான்காம் பாவகம் நம்ம ஆய்வு செய்யணும். அப்போ ரிஷப அட்சய லக்னத்துக்கு நான்காம் வீடு அப்படின்ற வர்றது சிம்ம வீடு. அதன் அதிபதி சூரிய பகவான். அவர் அமர்ந்த இடம் இவருடைய பிறப்பு ஜாதகத்தில் ரிஷப வீட்டில் இருக்கார். அப்போ இந்த பத்து வருட காலங்கள்லையும் நாலாம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அழுத்தமாக இருக்குன்றது நமக்கு புரிஞ்சிடும். இவர் நம்மளை நாடி வந்தப்போ இவருக்கு போயிட்டு இருந்த ரிஷப வீட்டில் போயிட்டு இருந்த நட்சத்திர புள்ளி அப்படின்றது மிருகஷீரிடம் இரண்டு இரண்டாம் பாதம். அதன் அதிபதி செவ்வாய் பகவான் இரண்டாம் வீடாகிய மிதுனத்தில். அப்போ ரிஷப வீட்டோட லக்னாதிபதி நட்சத்திராதிபதி நடப்பு நட்சத்திராதிபதி ரெண்டு பேருமே வந்து இரண்டாம் வீட்டில் அமர்ந்து தங்களின் ஏழாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்குறாங்க. இப்போ இது வந்து இந்த இடத்துல ஒரு தீராத பிரச்சனையை ஜாதகர் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்றது தெரியுது. அப்போ இவருக்கு இப்போ நடப்பில் போயிட்டுருக்கிற அட்சய ராசி ஏஆர்பி எங்கே அப்படின்னா விசாகம் ஒன்றில் போயிட்டுருக்கு. விசாகம் ஒன்று எங்கே வரும்னா துலாம் வீட்டில் வரும். அப்போ ரிஷபத்துக்கும் துலாம் வீட்டுக்குமே வந்து ஆறு எட்டு தன்மை, ஏஎல்பியும் ஏஆர்பியும் ஆறு எட்டாக போயிட்டுருக்கிறது ஒரு சுபமற்ற தன்மை தான். அதையும் நம்ம இப்போ கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் உங்களுக்கு கடுமையாக இருக்குது இந்த காலகட்டங்கள்னால் ஒவ்வொன்றா நம்ம பார்க்குறப்ப எல்லாமே கடுமையாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ விசாகம் அதிபதி குரு பகவான் அவர் ரிஷப வீட்டுக்கு எட்டு பதினொன்றுக்கு ஆதிபத்தியம் வாங்குவார். அப்போ ஜாதகருக்கு வந்து அட்டமாதிபதி திசை நடந்துட்டுருக்குன்றது தெரிஞ்சிருது. அப்போ ஏன் இன்னும் அதுவும் கடினத்தன்மையாக தான் இருக்கும். அப்போ இவர் இன்னொரு வீட்டுக்கு தனுசு வீட்டுக்கும் குரு பகவான் தான் அதிபதி, மீன வீட்டுக்கும் குரு பகவான் தான் அதிபதி. இப்போ தனுசு வீடுன்றது வந்து ஏஎல்பி ஆகிய ரிஷப வீட்டுக்கு எட்டாம் வீடாக வரும். மீன வீடுன்றது ஏஎல்பிக்கு பதினொன்றாம் வீடாகிய இருந்த போ இருந்த போதும் அது நான்காம் வீடாகிய சிம்ம வீட்டுக்கு எட்டாம் வீடாக வரும். அப்போ நான்காம் பாவத்துக்கு இங்கே வந்து ஒரு நிகழ்வு இருக்குன்றது தெரியுது.
அப்போ குரு பகவான் இவர் பிறப்பு ஜாதகத்தில் அமர்ந்த இடம்ன்றது விருட்சக வீட்டில் இருக்கார். குரு பகவானுக்கு மூன்று பார்வைகள் உண்டு, ஐந்து ஏழு ஒன்பது பார்வை பார்வைகள். இப்போ குரு பகவான் விருட்சக வீட்டிலிருந்து ஐந்தாம் பார்வையாக பதினொன்றை பார்ப்பார். பதினொன்று அப்படின்றது வந்து நாலாம் பாவத்துக்கு எட்டாம் வீடு. தனது ஏழாம் பார்வையாக வந்து ரிஷப வீட்டையே பார்ப்பார். ரிஷப வீடு லக்னம் அப்படின்றது வந்து நாலாம் வீட்டுக்கு பத்தாம் வீடு. அங்கே கூட அங்கே இருக்கிறவர் யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தா நாலாம் அதிபதியாகி சூரிய பகவான் இருக்கார், அவரையும் பார்த்துட்டார். அதே போல் இவருடைய ஒன்பதாம் பார்வையாக கடக வீட்டை பார்ப்பார். கடக வீடு அப்படின்றது நான்காம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடு. அப்போ குரு பகவான் அட்டமாதிபதி இந்த காலகட்டங்களை திசை நடத்தி இந்த நான்காம் பாவத்துக்கு பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் எதுவுமே வந்து சுபமாக இல்லை. அப்போ ஏன் இந்த காலகட்டங்கள் இவருக்கு தீவிரமாக இருக்குன்றது நமக்கு இங்கே தெரிஞ்சுது. அப்போ இந்த ஜாதகர் விரைவில் குணமடையட்டும் அப்படின்னு நம்மெல்லாம் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிப்போம் இறைவன்கிட்ட. இதே போல் உங்களுடைய ஜாதகத்துக்கும் ஏஎல்பி முறையில் பலன் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் ஏஎல்பி ஜோதிட முறையை நமக்கெல்லாம் உருவாக்கி கொடுத்த மதிப்பிற்குரிய பொது பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமையட்டும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.